இப்போ தியானத்துக்கு அவர் தான் புதிய ஒரு டெஃபினிஷன் கொடுத்துட்டு இருக்கார். தியானம் வந்து நம்ம தெரிஞ்ச விதத்தில், நம்ம படித்த விதத்தில், நம்ம சித்தர்கள் ஆன்மீக தலைவர்கள் கூறியிருப்பது என்னென்னா, அது வந்து அமைதியாக ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாமல் யாருக்கும் தொந்தரவெல்லாம் இருப்பது. இப்படி டிவி கேமரா எல்லா விளம்பரங்களையும் வச்சுக்கிட்டு தேர்தல் விதிமுறையை மீறி மற்றவர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து அவ்வளவு டூரிஸ்ட்டும் கன்னியாகுமரி வரோம், அவங்களுக்கு எல்லாம் பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகத்தை பற்றியும் இந்த மெடிடேஷனை பற்றி நாங்கள் முதல் முறையாக இப்போ தான் இந்த உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது. சீரை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆன்மீகம் இருக்காலும் எதுக்கு விளம்பரம் பண்ணியிருக்கணும்? அமைதியாக இருக்க வேண்டியது எங்கே வேணாலும். ஒரு பிரதமருக்கு டெல்லி இல்லம் என்பது அவ்வளோ மிகப்பெரிய இடம். பல முறை நம்ம பார்த்துருக்கோம். அவர் மயிலுக்கு உணவு கொடுக்கறது, அவர் மாட்டுக்கு உணவு கொடுத்தெல்லாம் பார்த்தோம். அவ்வளோ பெரிய இடம். அங்கே வந்து அமைதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, எத்தனை இடங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ ஒரு பப்ளிக் கிரௌண்டில் வந்து தேர்தல் இன்றைக்கு கடைசி கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. பெங்காலில் வந்து அவர் பிறந்த இடம், சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பிறந்த இடம் பெங்கால். எனவே அந்த பெங்காலில் வந்து ஒரு தேர்தலில் ஒரு மக்களை வந்து உணர்வு நிலையை எடுப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட ஒரு வேலை தான் இது.
அவர் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறாரு, விவேகானந்தர் நினைவு பாறை தேர்வு செய்திருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை அவர் மட்டும் இல்லை தம்பி, எல்லாருமே. கன்னியாகுமரி மாவட்டம் வந்து அந்த முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அந்த இடத்துல வந்து யார் வேணாலும் வரலாம், தியானம் பண்ணலாம். ஆனால் 3 நாட்கள் ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் அதில் வந்து இருந்து கொண்டு மற்றவர்களுக்கெல்லாம் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பது. ரெண்டாவது, முற்றிலுமாக விளம்பரப்படுத்துவது. மறுபடி தியானத்தை யாராவது விளம்பரப்படுத்துவாங்களா? அதில் தான் ஒரு சாதாரண குடிமகனாக வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்பது எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லக்கூடிய ஒரு தகவல். ரெண்டாவது, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அவசியமும் தேவையும் இருக்கிறது. இந்த அளவிற்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரம் மக்கள் மத்தியில் ஒரு பிரதமரே முன்னின்று நடத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்குரிய தண்டனையை மக்கள் கண்டிப்பாக வழங்குவார்கள். எந்த மாற்றமும் இல்லை.